அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் எம்டி, எம்எஸ், முதுநிலை டிப்ளமோ படிப்புகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு மாணவர் சேர்க்கைக்கான ஜூன் பதினைந்தாம் தேதி நடைபெற இருந்த நீட் தேர்வுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிப்பது கடந்த ஏப்ரல் பதிமூணாம் தேதி தொடங்கி கடந்த ஏ மே ஏழாம் தேதி நிறைவடைந்தது. தமிழகத்தில் இருபத்தைந்தாயிரம் பேர் உட்பட நாடு முழுவதும் இரண்டரை லட்சத்துக்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்தனர். தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருச்சி, மதுரை, கோவை, திருப்பூர் என பதினேழு இடங்களில் உட்பட நாடு முழுவதும் நூற்றி எழுபத்தி ஒன்பது நகரங்களில் ஜூன் பதினைந்தாம் தேதி இரு கட்டங்களாக நீட் தேர்வு நடைபெறும். இருதரப்பினருக்கும் மாறுபட்ட வினாத்தாள்கள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கிடையில் நீட் தேர்வை ஒரே ஷிப்டாக நடத்த உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் நேற்று தேசிய மருத்துவ அறிவியல் தேர்வுகள் வாரியம் வெளியிட்ட அறிவிப்பில், உச்சநீதிமன்ற உத்தரவின்படி முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு ஒரே ஷிப்டில் நடத்தப்படும். இதற்கான கூடுதல் தேர்வு மையங்கள், தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த வேண்டியுள்ளதால் ஜூன் பதினைந்தாம் தேதி நடைபெற இருந்த தேர்வு தள்ளி வைப்பதாக அறிவிக்கப்படுகிறது. நீட் தேர்வு நடைபெறும் தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது.
இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.